கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஜூலை மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம், அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். இந்த மாதம் கர்த்தர் மகிமைப்படுகிற மாதம். உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார், உங்கள் வேலையிலே மகிமைப்படுவார், உங்கள் குடும்பத்திலே மகிமைப்படுவார், உங்கள் பிசினஸ்லே மகிமைப்படுவார், உங்கள் விரோதிகள் மத்தியிலே கர்த்தர் மகிமைப்படுவார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் மகிமைப்படுவார். இந்த மாதம் தேவனுடைய மகிமை காண்பீர்கள், மகத்துவத்தை காண்பீர்கள், அவருடைய வெளிப்பாடுகளை காண்பீர்கள், அவர் உங்களுக்காய் செய்ய போகிறதை நீங்கள் காண்பீர்கள். அவருடைய மகிமை உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்யும்படி இறங்கி வரும். தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில தோல்விகள் எல்லாம் ஜெயமாக மாற்றும்படிக்கு வெற்றியை கொடுக்கும்படி வரும். தேவனுடைய மகிமையானது உங்கள் வாழ்க்கையில உபத்திரவங்களை நீக்கி நித்திய கன மகிமை கொடுக்கும்படி வரும். மகிமையின் தேவன் உங்களுக்கு தரிசனமானவர், வாக்குத்தத்தம் கொடுத்தவர், உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. நீங்கள் கனத்துக்குரிய பாத்திரமாய் மாறுவீர்கள். உங்கள் வியாதி நீங்கி கர்த்தருடைய அற்புதத்தை உங்கள் கண்கள் காணத்தக்கதாய் தேவனுடைய மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. இந்த மாதம் தேவன் வெளிப்படுவார். என் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை வெளிப்படும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை வெளிப்படும். நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள், காண்பீர்கள், காண்பீர்கள். குறைவை காண மாட்டீர்கள். நிறைவை கர்த்தர் இந்த மாதம் கொடுப்பார். நீங்கள் காத்திருந்த காரியங்களுக்கெல்லாம் தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென். முதலாவது பிலிப்பியர் 1:20 சொல்லப்பட்டிருக்கிற, நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடு ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என் சரீரத்திலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கு நம்பிக்கைக்கு தக்கதாக அப்படி முடியும். நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஹல்லேலூயா. ஒன்றிலும் என்றால் ஒன்றிலும், எந்த விஷயத்திலும் சரி, எந்த ஒரு காரியத்திலும் சரி, சரீர பலவீனத்திலே வந்தாலும் அந்த பலவீனம் நீங்கி பலப்பட்டு நான் கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிப்பேன், தேவன் மகிமைப்படுவார் என்று சொல்லுகிறார். ஊழியம் செய்யும் பொழுதும் நான் என் ஊழியத்திலே நான் வெட்கப்படாதபடிக்கு தேவன் மகிமைப்படுவார் என்று சொல்லுகிறார். ஒருவேளை என் தேவைகள் இருக்கும் பொழுது அந்த தேவைகள்ல நிச்சயம் கர்த்தர் மகிமைப்படுவார், என் தேவைகள் நிறைவாக்கப்படும் என்று பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஊழியத்திலே அவருடைய வாழ்க்கையிலே வருகிற எதிர்ப்புகள், விரோதங்கள், பகைகள், அவருடைய ஊழியத்திலே அவருக்கு வருகிற துன்பங்கள், உபத்திரத்தின் மத்தியிலே அவர் சொல்லுகிறார், அவைகளிலும் நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு.
தேவன் என்னில் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், அவருக்கு ஒரு தைரியம் இருந்தது, கர்த்தர் என்னில் மகிமைப்படுவார். அல்லேலூயா. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து கானாவூரிலே அற்புதத்தை செய்து, அதாவது முதலாவது அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இந்த மாதம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். உங்கள் குறைவுகளை நீக்குவார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை நீக்குவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். இந்த மாதம் அற்புதமான மாதமா இருக்க போகிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். ஆமென். ஒன்றை செய்யுங்கள், உங்கள் தேவைகளை உங்கள் குறைவுகளை இயேசுவிடத்தில் சொல்லுங்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அடுத்து வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் புஸ்தகம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு மகிமையான வெற்றி, ஒரு சிறந்த வெற்றி, மகிமையாய் வெற்றி சிறந்த ஆண்டவர். ஆம், என் அன்பு பிள்ளைகளே, கொலோசியர் எழுதின புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, துரைத்தனங்களும் அதிகாரங்களும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாகி அவைகளின் மீது வெற்றி சிறந்தார். எவைகளின் மீது? பிசாசின் மீது, சத்துருக்கள் மீது, பாவத்தின் மீது, நமக்கு எதிராக இருந்த கட்டளைகள் மீது, எல்லாவற்றின் மீதும் அவர் வெற்றி சிறந்தாராம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை உபத்திரத்திலிருந்து, பாடுகளிலிருந்து, துன்பத்திலிருந்து, 430 வருஷ அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கின ஆண்டவர் மகிமையாய் விடுதலையாக்கினார். பார்வோனை அவன் கூட்டத்தையும் எல்லாவற்றையும் சிவந்த சமுத்திரத்தில் அழித்து போட்டது போல, அவர் மகிமைப்பட்டது போல, இன்றைக்கு தேவன் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் மீது உங்களுக்கு வெற்றியை தருவார். அல்லேலூயா. மகிமையாய் வெற்றி சிறக்க போகிறார். நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். நீங்கள் சிறப்பான ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்த போகிறார். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். மகிமையான வெற்றி, சிறந்த வெற்றி. ஏனென்றால் கல்வாரி சிலுவையின் வெற்றி உங்களுக்குள் வரும். உயிர்த்தெழுதலினுடைய வெற்றி உங்களுக்குள்ளே வரும். ஏனென்றால் அவர் சாத்தானை ஜெயித்திருக்கிறார், பாவத்தை ஜெயித்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் தோல்வி அடைந்த எல்லா இடங்களிலும் அவர் இந்த மாதம் மகிமைப்பட போகிறார். ஒரு பெரிய ஜெயத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஐயோ, வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்கிறேனே, எத்தனை தோல்விகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை நிந்தனைகள், எத்தனை உபத்திரவங்கள், இவைகள் மீதெல்லாம் கர்த்தர் வெற்றியை கொடுக்க போகிறார். அவரே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தவர் அவர். என் இயேசு நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். மகிமையான சிறந்த வெற்றி, மகிமையான சிறந்த வெற்றி. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் செய்ய போகிறார். ஆமென், ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவன் உபத்திரப்பட்டவருடைய உபத்திரத்தை அற்பமா எண்ண மாட்டார். அந்த உபத்திரத்தில் விடுவிப்பார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 15, 17 அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரியமா, மேலே காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்திலே நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் அது மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ரோமர் 8:18 சொல்ல, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்லவென்று எண்ணுகிறேன். அப்ப நம்முடைய பாடுகள் மீது கர்த்தர் வெற்றியை தரப்போகிறார். அதாவது பாடுகளின் மீது மகிமைப்பட போகிறார். ஐயோ, பாடுகளா வந்துகிட்டு இருக்கே, எனக்கே இந்த பாடுகள், எனக்கே இந்த உபத்திரவம், எனக்கே இந்த துன்பங்கள், எனக்கே இந்த வேதனைகள் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பாடுகள், உங்க உபத்திரவங்களுக்கு கர்த்தர் முடிவு கட்டப் போகிறார். ஹல்லேலூயா. மகிமை தேவன் வெளிப்பட போகிறார். மாறாத நேசர் வெளிப்பட போகிறார். வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் மகிமைப்பட போகிறார். நீங்கள் அவருடைய மகிமை காண போகிறீர்கள். ஹல்லேலூயா. அவர் உங்களோடு கூட இருந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்க போகிறது. ஆமென். கவலைப்படாதிருங்கள். உபத்திரவம், துன்பங்களும் பாடுகள் எல்லாம் ஒரு நாள் முடிவு வரும் என்று வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த மாதத்திலே அதனுடைய முடிவை நீங்கள் பார்ப்பீர்கள். உபத்திரவத்தின் முடிவை, துன்பத்தின் முடிவை, பாடுகளின் முடிவை நீங்கள் பார்ப்பீர்கள். மகிமையான சிறந்த வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். அடுத்து வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 2ல இருந்து நாம் வாசிக்கும் பொழுது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மகிமையின் தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமானார். ஆமென். பிரியமா, கானான் ஊரிலே குடியிருக்கிறதுக்கு முன்னே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும் பொழுது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். நீ உன் தேசத்தை உன் இனத்தை விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி, அப்படியே ஆண்டவரே அதை அவருடைய அழைப்பை ஏற்று ஆபிரகாம் அந்த தேசத்திற்கு வருகிறார். அதில் ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவருடைய கையாட்சி கொடாமல் இருக்கையில் அவருடைய பிள்ளைகள் இல்லாதிருக்கும் பொழுது உனக்கு உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். வாக்குத்தத்தம் பண்ணினார். இதுவரைக்கும் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்கிறதா?
எத்தனை வாக்குத்தத்தங்கள் கொடுத்தாரோ அத்தனை வாக்குத்தத்தங்களும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி ஆபிரகாம் தேவனை பிடித்து கொண்டார். ஆமென், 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 ஆமென். பிரியமானவர்களே, அழைத்த பொழுது அவருடைய அழைப்பை ஏற்று அவரை பின்பற்றி நடந்தார் ஆபிரகாம். ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர், வல்லவர், வல்லவர். அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை, அவர் உங்களுக்காய் நியமித்த ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். ஆபிரகாமை சொன்னார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அந்த வார்த்தையின்படி அழைத்த தேவன், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்கள், அழைத்த தேவன் அவருக்கு சொன்னபடியே கர்த்தர் ஆசீர்வதித்தார். 100 வயதிலே குழந்தை கொடுத்தார். பிறகு அந்த குழந்தையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமான, அதுக்கு பிறகு அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கொடுத்தார். அவரை சீமானாக்கினார். எல்லாவற்றிலும் உயர்ந்திருந்தார் கர்த்தர். அப்படி கர்த்தர் ஆபிரகாமை உயர்த்தினார். தேவன் சொல்லுகிறதை செய்கிறவர். உன்னை ஆசீர்வதிக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, ஆபிரகாமை மாத்திரமல்ல, சந்ததி சந்ததியாய் ஜாதி ஜனங்கள் எல்லாம் முழு உலகமே ஆபிரகாமுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளை, நீங்களும் நானும் ஆபிரகாமுக்கு குமாரராய் குமாரத்திகளாய் இருக்கிறோம். காரணம், இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையின் ரத்தம், அவருடைய பாடுகள் நம்மை ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. கிறிஸ்து நமக்காக சாபமாகி நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளாகிய நமக்கு வரும்படி அப்படி ஆயிற்று. அப்ப பாருங்க, அந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசித்து பெறத்தக்கதாக ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை கொண்டு மகிமைப்படுவார். தேவனுடைய மகிமை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வியாதி நீங்கி நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். இந்த மாதம் தேவன் உங்களில் மகிமைப்படுவார். உங்கள் நடுவிலே அவர் மகத்துவத்தை வெளிப்படுத்துவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை விசுவாசியுங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருங்கள், வேதத்தை படியுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வர்றப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த ஜூலை மாதம் கர்த்தர் மகிமைப்படுவீராக. கர்த்தர் நீர் மகிமைப்படுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். உங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை விளங்கட்டும். எல்லா துதி கனமும் உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களிலே மகிமைப்படுவார்.